ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனையே நமஹ. 30வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். மனம் கவர்ந்த மகனீயர்கள் தம் மனம் கவர்ந்த ஆன்றோர் பெருமக்கள் பற்றி மனம் திறக்கிறார் நம் கலியன் சுவாமி. ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சாரியர் சுவாமி. ஊவே பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சாரியர் சுவாமி நம்மிடம் மிகவும் பிரீத்தி கொண்டவர். அடியேனுடைய திருத்தமப்பனாரும் இந்த சுவாமியும் சிறந்த நண்பர்கள். அண்ணா சுவாமிக்கு 1951 ஷஷ்டியப்த பூர்த்தி நடைபெற்ற பொழுது வித்யார்த்தி தசை முடியாத நிலையில் இவ்வடியவன் சம்ஸ்கிருதத்தில் அபிநந்தன பத்திரிகை ஒன்றை தயாரித்தான். இதை அடியேனுடைய திருத்தமப்பனார் வாசித்து அவருக்கு சமர்ப்பித்தார். அன்றிலிருந்து அவர் அடியேனை சந்திக்க ஆவலாக இருந்தார். அவரை சந்திக்கும் பாக்கியம் விரைவிலேயே கிட்டியது. மதுரையில் வைகை ஆற்றில் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. பெருவெள்ளம் இல்லை. நீராடுவதற்கு ஏற்றதாக ஆற்றின் போக்கு அமைந்திருந்தது. அடியேனும் நீராடிவிட்டு ஈரத்துணியுடன் வர சுவாமியும் எதிரில் அவ்வாறே ஈரத்துணியுடன் வந்தார். ஈரத்துணியுடன் வரும்பொழுது வீழ்ந்து சேவிக்க கூடாது என்கிற நியதியை மீறி வந்தனீயரான அவரை வந்தன கர்த்தாவாகிய அடியேன் வணங்கி அடியேனை அறிமுகப்படுத்தி கொண்டேன். பெருமகிழ்ச்சி அடைந்த அவர், எப்படி வாய்த்திருக்கு பார்த்தாயா என்று கூறிவிட்டு, மேலத்தெரு கண்ணன் கோயில் அருகில்தான் தங்கியிருக்கிறேன், அவனால்தான் என் மனோரதம் பூர்த்தியாகப் போகிறது, அங்கே வந்துவிடு என்று கூறிவிட்டு சென்றார். அடியேனும் பெருமகிழ்ச்சியுடன் சென்றேன். அவர் அடியேனுக்கு பொன்னாடை போர்த்தி ரூபாய் 100 சன்மானமாக அளித்தார். அவரிடம் சன்மானம் வாங்குவது மிகவும் கடினம். அடியேனுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. அவர் அடியேனிடம், நம் சம்பிரதாயத்தில் நன்றாக ஈடுபட்டிருக்கிறாயா?
ஸ்ரீபாஷ்யம் திவ்ய பிரபந்த காலக்ஷேபம் ஆயிற்றா? நீ என்னுடன் இருந்துவிடேன், உனக்கு கிரந்த காலக்ஷேபம் செய்து வைக்கிறேன். 12 திருமண்காப்புடன் ஸ்வேத தீபவாசியோ என்கிறபடி நீ இருக்கலாம் என்று கூறினார். இந்த விஷயம் என் திருத்தமப்பனார் செவிக்கு நண்பர்கள் மூலம் எட்டியது. அவர் அடியேனுக்கு எழுதிய கடிதத்தில், ராஜன், நீ படித்து உத்தியோகத்திற்கு செல்ல வேண்டும். மேலும் அண்ணா சுவாமி கூறியது நடைமுறையில் நடக்க வாய்ப்பில்லை. அவர் 365 நாள்களில் 10 நாள்கள் உனக்கு உபதேசம் செய்தால் அது அதிகம். மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே என்று கூறி இந்த விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அண்ணா சுவாமிக்கு பலமுறை கடிதம் எழுதும் வாய்ப்பும் அடியேனுக்கு கிடைத்தது. அவர் ஒரு சமயம் திருப்பாவை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்னும் பாசுரத்திற்கு அர்த்த விசேஷங்கள் கூறும்பொழுது தூமலர்கள் தூவி என்று கூறினார். அடியேன், தூமலர்கள் என்பது சரிவராதே, தூமலர் தூவி என்றல்லவா இருக்க வேண்டும் என்று கடிதம் எழுதினேன். அவர் இக்கடிதத்திற்கு பதில் எழுதுகையில், நீ நன்றாக வாசித்திருக்கிறாய், சாமர்த்தியசாலி, தீர்காயுஷ்மான் பவ என்று எழுதிவிட்டார். தூமலர் பற்றி எந்த பேச்சும் இல்லை. வேறொரு சமயம் ஒரு கடிதம். வடமொழியில் சாதுஹு சாத்தியஹ சாதிஷ்டம் என்னும் சொற்கள் முறையே பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ் டிகிரிஸை குறிக்கும். அவர் ஓரிடத்தில் சாதியஹ என்பதற்கு சாதிஷ்டம் என்னும் சொல்லை பிரயோகித்து விட்டார். இதை குறிப்பிட்டு அடியேன் எழுதிய கடிதத்திற்கும் பதில் வந்தது. அதில், நீ வியாக்கரணம் நன்றாக கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அறிந்து கொண்டேன், தீர்காயுஷ்மான் பவ என்று எழுதிவிட்டார். சாதியக சாதிஷ்டம் குறித்து எந்த பேச்சும் இல்லை. கடிதங்களை வாசித்த திரு தமப்பனார் விழுந்து விழுந்து சிரித்துவிட்டு, இதுதான் அண்ணா, நீ எழுதியதை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று புரிந்து கொள் என்று விளக்கினார். காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ ஊவே வில்லிவலம் நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சதஸில் பங்கேற்ற பிறகு அடியேனும் திருத்தமப்பனாரும் அவை தலைவர்களிடம் விடை பெற்று கொண்டு பிபிஏ சுவாமியை சேவிக்க விரைந்தோம். திருத்தமப்பனார் வெகு வேகமாக நடக்கக்கூடியவர். அவருக்கு இணையாக நடக்க வேண்டுமென்றால் நாம் ஓட வேண்டி இருக்கும். தம் வழக்கப்படி தமப்பனார் பிபிஏ சுவாமியின் வீட்டை நோக்கி வேகமாக நடக்கலானார். அடியேன் ஓடிச் சென்று தேவரீர் சற்று மெதுவாக நடந்து அடியேன் பின்னால் வரவேண்டும். அடியேன் முன்னால் சென்று சுவாமியை சேவிக்கிறேன். தேவரீர் பின்னால் வந்து அவரை ஆச்சரியத்தில் மூழ்கடிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். ஆகட்டும் என்று தம் நடையின் வேகத்தை குறைத்து கொண்டார் திரு தமப்பனார்.
அடியேன் வீட்டில் நுழைந்த சமயம் PBA சுவாமி மதுராந்தகம் சுவாமிக்கு எதிரான பத்திரம் எழுதி கொண்டிருந்தார். அடியேனை கண்டவுடன் மிக உற்சாகமடைந்து, அடடே, அத்திப்பூத்தது போல் வந்தாயே என்று மகிழ்ந்தார். திருத்தமப்பனாரும் வந்திருக்கிறார் என்று அடியேன் கூறவும் தமப்பனார் உள்ளே நுழையவும் நேரம் சரியாக இருந்தது. இருவரும் கண்ணீர் மல்க ஆறத் தழுவிக்கொண்டார்கள். ராகவன் அனுமனை தழுவிக்கொண்டு சர்வஸ்வதானம் செய்ததும் ராகவன் வன்மை ஒரு குரங்கிற்கல்லவா கிடைத்தது என்ற வாக்கும் நினைவிற்கு வந்தது. அடியேன், சுவாமி தேவரீருக்கு பிடித்த புள்ளி வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூற, அப்படியா, அந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று உனக்கு எப்படி தெரியும்? போ, பின்னால் கிணற்றடியில் செம்பில் ஜலம் உள்ளது, பழங்களை சோதித்து எடுத்து வா என்று அன்பு கட்டளை இட்டார். உளமகிழ்ந்த அடியேனும் அவ்வாறே செய்தேன். சுவாமி, உன் கையாலேயே அந்த பழங்களை உரித்து தா என்று கூறினார். அடியேன் உரித்துத் தர 2 புள்ளி வாழை பழங்களை ஸ்வீகரித்தார். மனதை இதமாக வருடும் இந்த நிகழ்ச்சி இன்றும் பசுமையாக இவ்வடியவன் மனதில் நிழலாடுகிறது. ஸ்ரீமத் திரிதண்டி பெரிய நாராயண ஜீயர் சுவாமியின் பெருமைகளை நம் கலியன் சுவாமி திருவாக்கால் கேட்கலாம். ஸ்ரீமத் திரிதண்டி நாராயண சின்னஜீயர் சுவாமி அடியேனுடைய ஆத்ம சகாவாக விளங்குபவர். பல சத்காரியங்களை செய்து வருகிறார். அமெரிக்கா முதலிய நாடுகளுக்கு விதேச யாத்திரை மேற்கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவத்தை பரப்பி வருகிறார். இவருடைய பிதாமகர் திரிதண்டி ஸ்ரீமன் நாராயண பெரியஜீயர் சுவாமி சிறந்த வைராகியசீலர். இவர் இப்பூவுலகில் உள்ள 106 திவ்ய தேசங்களிலும் சஹசிரநாம கிரது ஸ்தம்பம் செய்து நிலைநாட்டி வைத்துள்ளார். வானமாமலை திவ்ய தேசத்திலும் ஒன்று உள்ளது. 108 திவ்ய தேசங்களில் மீதமுள்ள 2 திவ்ய தேசங்களான பரமபதத்திற்கும் பாற்கடலுக்கும் நாம் இந்த உடலுடன் போக முடியாது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. 1953இல் நடைபெற்ற ஓர் இனிமையான நிகழ்ச்சி மனதில் பசுமையுடன் நிழலாடுகிறது. ஸ்ரீ திரிதண்டி பெரிய நாராயணஜீயர் வானமாமலை 27வது பட்டத்து ஜீயரிடம் சந்நியாசம் ஸ்வீகரிக்க வந்தார். இதற்கு புருஷகார பூதராக இருந்தவர் அடியேனுடைய திருத்தமப்பனார். ஸ்ரீ திரிதண்டி பெரிய ஜீயர் சுவாமி அடியேனுடைய திருத்தமப்பனாரை வசிஷ்டர் என்று நெகிழ்ச்சியுடன் வர்ணிப்பார். வானமாமலை ஜீயர் சுவாமி முதல் நாள் திரிதண்டி சுவாமியின் வித்வத்தை அனைவரும் அறியும்படி பேச சொன்னார். மறுநாள் சந்நியாசம் வழங்கப்பட்டது. பெரிய நாராயணஜீயர் பேசிய இடம் வீரப்ப நாயக்கன் மண்டபம். சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த மண்டபத்தில் இன்றும் பல விசேஷங்கள் நடைபெற்று வருகின்றன.
பெத்த ஜீயங்கார் சுவாமி உரையாற்றுவதற்கு தேர்ந்தெடுத்தது நம்பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளும்போது பராசரபட்டர் அருளிச் செய்த முத்தக ஸ்லோகம். நம்பெருமாளை ஈர ஒற்றாடையுடன் சேவித்த பராசரபட்டர் மனக்கண் முன் ஓர் சம்வாதம் நடந்தேறியது. எம்பெருமான் தானே நரநாராயணர்களாகி திருமந்திரத்தின் மூலம் அவனுக்கும் நமக்குமான நவவித சம்பந்தத்தை எடுத்துரைத்தான் அல்லவா? இந்த திருமஞ்சன வேளையை நழுவவிடக் கூடாது. இவன் நமக்கு தாசன் என்பதை நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான் எம்பெருமான். பராசர பட்டர் கற்பனை செய்த சம்வாதம் இவ்வாறு அமைந்துள்ளது. நம்பெருமாள்: துவம் மே, நீ என் தாசன், சேஷபூதன். ஜீவாத்மா: அகம் மே, நான் எனக்கே உரியவன். குதஸ்தத், உன்னுடையவன் என்று ஏன் கூற வேண்டும்? நம்பெருமாள்: ததவி குத இதம் வேத மூல பிரமாணாத், இதற்கு வேதமே பிரமாணம். அனுபவ விதாத்து, இதுதான் பிராபியம். அனுபவ விபவாத் தர்ஹி, இதை மகா நிதியாக அனுபவிக்க வேண்டிய என் தாசபூதன் நீ. ஜீவாத்மா: சாக்ரோச்ச ஏவ, இதற்கு ஆக்ஷேபம் உள்ளது. ஆக்ரோஷஹ குவா, கஸ்ய ஆக்ரோஷஹ, நீ சொல்லுவதற்கு சாட்சி உள்ளதா? எங்கே உள்ளது? நம்பெருமாள்: கீதாஷு மம விதிதஹ, கீதா சாஸ்திரத்தில் நான் தான் சொல்லி உள்ளேனே. ஜீவாத்மா: அத்திர கஹ சாட்சி, எல்லா உபாயங்களையும் கூறி பிரபத்தியையும் விளக்கி நீ தாசபூதன் என்பதை விளக்கி இருக்கிறேனே, இதற்கு சாட்சியா கேட்கிறாய்? சாதுக்களான சாஸ்திரம் அறிந்த ஆச்சாரிய புருஷர்கள்தாம் இதற்கு சாட்சி. ஜீவாத்மா: ஹந்த குவத் பக்ஷபாசி சஹா, சாதுக்கள் சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் உன்னிடம் பக்ஷபாதம் உள்ளவர்கள், உன்னுடைய உத்திரியத்தை பிடித்துக்கொண்டு ஓடுபவர்கள். வேறு சாட்சி இருந்தால் சொல்லுங்கள். ஜீவாத்மாவின் இந்த கேள்வி எம்பெருமானை மேலே பேச முடியாமல் அவனுக்கு வாய்ப்பூட்டு போட்டது. இதனால் நிருகலஹே மிருக்ய மத்தியஸ்துவத்வம், எம்பெருமானுக்கு வேறு தேடி பிடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் நீ என்னுடையவன்தான் என்று ஈர ஆடையுடன் சபதம் செய்து நிலைநாட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று அற்புதமாக வர்ணிக்கிறார் பராசரபட்டர். பராசரபட்டருக்கு வேறு யாரும் இணையாக முடியாது, அவருக்கு அவரே இணை. இந்த ஸ்லோகத்தை தான் திரிதண்டி பெரியஜீயர் சுவாமி மழலை சொற்களிலே அழகாக விண்ணப்பித்தார். அவருக்கு தமிழ் மொழி பேசுவதில் அதிகம் பரிச்சயமில்லை. அவருடைய பேச்சை ஆச்சாரியர் சிரித்துக்கொண்டே ரசித்தார். அதற்கு அடுத்த நாள் சந்நியாசம் ஸ்வீகரித்து கொண்டு பெத்தஜீயங்கார் சுவாமி பத்ரிகாசிரமத்திற்கு புறப்பட்டார்.
இவ்வடியவனும் உடன் செல்ல ஆவல் கொண்டான். திருத்தமப்பனாருக்கு இதில் விருப்பமில்லை. சென்னை ஜார்ஜ் டவுனில் உள்ள தம்புச்செட்டி தெருவில் உள்ளது கீதா மந்திரம். இதை நிறுவியவர் திரிதண்டி பெத்த ராமானுஜ ஜீயர் சுவாமியின் ஆச்சாரியர். இவர் திருநாமம் ஸ்ரீ ஊவே கோபாலையங்கார் என்பது. ராஜமுந்திரியில் உள்ள தாடே பள்ளிக்கூடம் என்னும் ஊருக்கு அருகில் உள்ள ஊரை சேர்ந்தவர்கள் இவர்கள். தாய்மொழி தெலுங்கே ஆனாலும் நம் சம்பிரதாய கிரந்தங்களில் மிகவும் நல்ல அறிவு பெற்றிருந்தார்கள். இந்த கீதா மந்திரத்திலேயே தங்கி அடியேன் மேலும் கிரந்த காலக்ஷேபம் பண்ணும்படி ஸ்ரீ ஊவே கோபாலையங்கார் கேட்டுக்கொண்டார். ஆனால் திருத்தமப்பனார் அதற்கு சம்மதிக்கவில்லை. வித்யார்த்தி தசை முடிந்து தேக யாத்திரைக்காக வேலை தேடும் இந்த வேளையில் மீண்டும் வித்யார்த்தியாவது உச்சிதமல்ல என்று கூறிவிட்டார். அவருடைய வழிகாட்டுதல் ஒருபோதும் தவறானதில்லை. ஸ்ரீ ஊவே ஆசூரி பெரிய ராமானுஜ ஜீயர் சுவாமி நடமாடும் கலை களஞ்சியம் என்று நம் கலியன் சுவாமி கொண்டாடுகிறார். ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த பெரியவர் ஸ்ரீமத் ஊவே ஆசூரி பெரிய ராமானுஜாச்சாரியர் சுவாமி மிகச்சிறந்த மகா வித்வான், தார்க்கீகர். இவரிடம் அடியேனுடைய திருத்தமப்பனார் இரண்டாவது முறையாக ஸ்ரீபாஷ்யம் முழுவதுமாக கேட்டார். இவர் திருத்தமப்பனாரிடம் மிகுந்த பிரீத்தி கொண்டவர். சுவாமி ஒரு நடமாடும் நூலகம், வாக்கிங் லைப்ரரி என்று வர்ணிப்பார். இந்த ஸ்ரீமத் ஊவே ஆசூரி பெரிய ராமானுஜாச்சாரியர் சுவாமி சதுஷ்சாஸ்திர சார்பௌமர் என்ற பட்டத்தால் அலங்கரிக்க பெற்றவர். இவர் மிக பழையதான காணாதம் என்னும் தர்க்க சாஸ்திரத்தில் தேர்ச்சி பெற்றவர். இதில் வல்லவர்கள் சுவாமி தேசிகனுக்கு பிறகு இவர்தான் என்று தமப்பனார் கூறுவார். நியாயசாஸ்திரம் இவருக்கு கைவந்த கலை. இவரை எம்பெருமானாருடைய அபராவதாரம் என்றே வர்ணிப்பார் திருத்தமப்பனார். ஒரு சமயம் அடியேனுடைய திருத்தமப்பனார் இந்த சுவாமியிடம் இவ்வடியவனை அழைத்துச் சென்றார். ஏதாவது விஷயம் விண்ணப்பம் செய்யும்படி நியமித்தார். அப்பேன் சொல்லு என்று ஊக்கப்படுத்தினார் பெரிய சுவாமி. அடியேன் அனுபசம்ஹாரி லட்சணத்தில் சில கோடிகள் விண்ணப்பித்தேன். அவர் மிகவும் மனமகிழ்ந்து அபிவர்திஷ்ணு, மேலும் மேலும் வளர்ந்து புகழ் பெறுவாய் என்று ஆசி கூறினார். பிற்காலத்தில் இந்த அடியவன் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்த பிறகு காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருமழிசை ஆகிய திவ்ய தேசங்களுக்கு சென்று மங்களாசாசனம் செய்ய புறப்பட்டான்.
வழியில் எம்பெருமானாரை சேவிக்க வேண்டி ஸ்ரீபெரும்புதூர் சென்றோம். சட்டென்று ஆசூரி பெரிய ராமானுஜ ஜீயர் சுவாமி நினைவுக்கு வர அவர் இல்லத்தை தேடிச் சென்று கடகடவென்று உள்ளே நுழைந்து விட்டேன். இந்த இல்லத்தில் வசித்து வந்த சுவாமியின் மூத்த குமாரருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அடியேனை வரவேற்க பூர்ண கும்பம் முதலியவற்றை தயாரிக்க மேலும் கீழும் அலைப்பாய்ந்தார். அடியேன் அவரை ஆசுவாசப்படுத்திவிட்டு நேரே திருவாராதனை செய்யும் அறைக்குள் நுழைந்து ஆசூரி சுவாமி திருவாராதனை விக்கிரகங்களுக்கு சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து தண்டம் சமர்ப்பித்தேன். அடியவன் இதற்காகத்தான் வந்தேன் என்று சுவாமியின் திருக்குமாரருக்கு விளக்கம் அளித்துவிட்டு நிறைந்த மனதுடன் கிளம்பினேன். ஸ்ரீ ஊவே கஸ்தூரி ஐயங்கார் சுவாமி பற்றி நம் கலியன் சுவாமி. இங்கே நமக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்யும் ஸ்ரீகாந்தின் மாதாவின் தந்தை ஸ்ரீ ஊவே கஸ்தூரி ஐயங்கார். ஸ்லோகங்களையும் பாசுரங்களையும் கண்டஸ்தம் செய்து கூறுவதில் அவருக்கு நிகர் அவரேதான். இவர் அடியேனின் திருத்தமப்பனாரின் மாணாக்கர். தமப்பனாரே சொல்லுவார், இந்த கஸ்தூரி ஐயங்காருக்கு அத்தனையும் கண்டபாடம் என்று. ஒரு சமயம் இவருக்கு ஓர் சதஸ் சிறந்த புகழை பெற்று தந்தது. மேலக்கோயில் சதஸ் விவாத மேடையில் கலியன் சுவாமியின் வேதாந்த அனுபவம். மேலக்கோயில் என்னும் ஊரில் உள்ளது திருவேங்கடமுடையான் சந்நிதி. அற்புதமான கோயில். இங்கே நீங்கள் எல்லாம் இதுவரை சென்று சேவிக்கவில்லை என்றால் ஒருமுறை அனைவரையும் அழைத்து சென்று சேவிக்க செய்யும் பாக்கியம் இவ்வடியவனுக்கு கிடைக்க வேண்டும். அங்கே அருகே ஒரு சிறிய மடம் உள்ளது. எளிமையான இடம். சேற்றுத்தாமரை கரையில் அமைந்திருக்கிறது. மடத்தில் ஒரு சின்ன கிணறும் உண்டு. அமைதியான இடம். இங்கே சின்ன கலியன் சுவாமி ஒருமுறை சாதுர்மாசிய விரதத்தை நடத்தினார். இந்த மடத்தில் ஒரு சமயம் வடகலை ஆச்சாரியரான தேவனார் வளாகம் சுவாமியின் தலைமையில் ஓர் சதஸ் நடைபெற்றது. இதற்கு என்னுடைய ஆசிரியரான ஸ்ரீ கஸ்தூரி ஐயங்காருடன் அடியேன் சென்றேன். அங்கே அவர் தேசிகன் அருளிச் செய்த அதிகரண சாராவளி என்று ஸ்ரீபாஷ்யத்தின் அதிகரண சாரத்தை காட்டும் நூலை மிக சிறப்பாக விண்ணப்பித்தார். உடனே தேவனார் வளாகம் சுவாமி, எங்கள் கலையைச் சேர்ந்தவர்கள் கூட யாரும் இதை இந்த அளவு விண்ணப்பித்ததில்லை. உங்கள் கலையை சேர்ந்தவர் இவ்வளவு சிறப்பாக விண்ணப்பித்தது வியப்புக்கு உரியது என்று வியந்து ஸ்ரீ கஸ்தூரி ஐயங்காரை பாராட்டினார். யோக்கியதா பத்திரம் தந்தார். அடியேனும் நியாயசாஸ்திரத்தில் விண்ணப்பித்தேன். தேவனார் வளாகம் சுவாமி மனமகிழ்ந்து ஆசி கூறி பலாக்ஷதை, திருப்பரியட்டம் ஆகியவற்றை பிரசாதித்து அருளினார். ஸ்ரீ ஊவே உத்தமசீலி ரங்கசாமி ஐயங்கார் சுவாமி வித்வான் பற்றி நம் கலியன் சுவாமி.
பல வித்வான்கள் வருகை தந்த இடம் வானமாமலை. ஸ்ரீ ஊவே எம்பார் கிருஷ்ணமாச்சாரி சுவாமி, ஸ்ரீ ஊவே உத்தமசீலி ரங்கசாமி ஐயங்கார் ஆகியோர் கோயில் வித்வானாக இருந்த ஸ்ரீ ஊவே நரசிம்மாச்சாரியரின் ஆச்சாரியர். அடியேனும் ஸ்ரீ ஊவே நரசிம்மாச்சாரியாரும் சில காலம் ஒன்றாக சம்பிரதாயங்களை கற்றோம். ஸ்ரீ ஊவே உத்தமசீலி ரங்கசாமி சுவாமி அடியேன் திருத்தமப்பனாரின் மிகச்சிறந்த நண்பர். இவர் வானமாமலைக்கு வந்தால் அடியோங்களின் குடிசையில்தான் தங்குவார். இவரும் அடியேனுடைய திருத்தமப்பனாரும் வெகுநேரம் அளவலாவுவதை அடியேன் கண்டிருக்கிறேன். இவ்வடியவன் தன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த சுவையான நிகழ்ச்சிகளை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி எய்துகிறான். இந்த இனிய அனுபவம் மேலும் தொடர சிறீவரமங்கை சமேத வானமாமலை எம்பெருமான் திருவடிகளில் பிரார்த்திக்கிறான் இவ்வடியவன். சுபம். நன்றியுரை. நம் நலனுக்காக தம்மை தாழவிட்டு கொண்டு மனம் திறந்து நமக்கு நல் வழிகாட்டிய கலியன் சுவாமி திருவடிகளில் கிருதஜதையை உரித்தாக்குகிறோம். நாம் தேவஜாதியில் பிறந்து எம்பெருமானை நெருங்கி நிற்கும் பேறு பெற்றோமில்லை. ஞானிகளாயிருந்து அவனது அருகில் அமர்ந்து குற்றேவல் செய்தோம் இல்லை. பேரறிவாளனாயிருந்தும் அறிவற்ற அசித்து போல படுக்கையாயிருந்து அவனை அணைந்து நிற்கும் திருவனந்தாழ்வானாகவும் நாம் இல்லை. இடக்கை வலக்கை அறியாதிருந்தும் அவனை அணைத்து நிற்கும் ஆய்ச்சிகளாகவும் நாம் இல்லை. இங்கனம் தாழ்ச்சியே மிகுந்து நிற்கும் நாம் வாழ்ச்சி பெறுவது எப்படி? அழிலும் தொழிலும் உருக்காட்டான் என்பது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் நிர்வாகம். ஆழ்வாராதிகளும் நமது பூர்வாச்சாரியர்களும் அழிலும் என்ற பதத்தால் இங்கே அறியப்படுவதான பக்தியையும் தொழிலும் என்பதான பிரபத்தியையும் உருக்காட்டான் என்ற பதத்தால் அறியப்படுவதான அர்ச்சாவதாரத்தையும் ஒன்றையொன்று பிரிக்க முடியாதபடிக்கு கலந்து நமக்கு ஊட்டி வளர்த்தார்கள். எனினும் அழவும் தொழவும் தெரியாத பக்தி பிரபத்தி செய்ய இயலாதவனுக்கு உபாயமாக இருப்பது என்ன? ஆஸ்ரிதர்களை ரட்சிப்பேன் என்று முன்னம் பலமுறை எம்பெருமான் வார்த்தை சொல்லி வைத்திருப்பதெல்லாம் சரி. யாரோ ஓரிருவர் விஷயத்தில் அப்படி சொன்னபடி அவன் நடந்து கொண்டதனாலும் வார்த்தை சொல்லி வைத்தான் என்ற ஒரே காரணத்தாலும் நாம் அவனை நிர்பந்திக்க முடியுமா? சர்வேஸ்வரன் ஆச்சாரியனுக்கு இட்ட வழக்காய் இருப்பவன் என்ற ஆகாரத்தாலே அவனை பற்றுவோம்.
ஆச்சாரியனாகிய பெரியாழ்வார் செண்பகப்பூ சூட்டவாராய் என்று ஒரு பூவையிட்டும் கண்ணன் எம்பெருமானை வரச் செய்வார். அன்றி பல்லாண்டு பல்லாண்டு என்று பாட்டிசைத்தும் அவனை வரச் செய்யலாம். அன்றி வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தும் அவனை வரச் செய்யலாம். திருமஞ்சன திரவியங்களை சேர்த்து நாரணா நீராட வாராய் என்று அழைத்தாலும் அவன் வந்தே தீர வேண்டும். குழல்வார வேண்டியவற்றை சேர்த்து வைத்து அழைத்தாலும் அவன் வந்தே ஆக வேண்டும். அன்றி திருக்காப்பிட அழைத்தாலும் அவன் விரைந்து வருவான். எனவே ஆச்சாரியனை முன்னிட்டு அவனை பெறுவோம் என்று சொல்லி ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் வழிகாட்டிவிட்டு சென்றுள்ளார். வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே என்று நம் ஆச்சாரிய சுவாமியான ஸ்ரீமத் பரமஹம்ச வானமாமலை கலியன் ராமானுஜ ஜீயர் சுவாமி அழைத்தால் தெய்வநாயகன் வந்தே தீர வேண்டும். அவனுக்கு வேறு வழி இல்லை. எனவே ஆச்சாரியனை முன்னிட்டு அவனை பெறுவோம். இதுவே வல்ல பரிசு ஆகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.